யோபு அதிகாரம் இருபத்தி ஆறு. பில்தாத்தின் சொற்கள் வீணே. அதற்கு யோபு கூறிய பதில்: என் போன்ற வலிமையற்றவருக்கு எத்துணை துணை புரிந்தீர்! ஆற்றலற்ற தோளுக்கு எவ்வளவு துணை நின்றீர்! என் போன்ற அறிவற்றவருக்கு எவ்வளவு அறிவுரை கூறினீர்! நன்னெறிகளை நிறைய காட்டினீர்! எவர் துணை கொண்டு இயம்பினீர் இம்மொழிகளை? எவர் தம் ஏவுதல் உம்மிடமிருந்து வெளிப்பட்டது? கீழ் உலகின் ஆவிகள் நடுங்குகின்றன. நீர்த்திரள்களும் அவற்றில் வாழ்வனவும் அஞ்சுகின்றன. பாதாளம் கடவுள் முன் திறந்து கிடக்கிறது. படுகுழி அவர் முன் மூடப்படவில்லை. வெற்றிடத்தில் வடபுறத்தை அவர் விரித்தார். காற்றிடையே உலகை தொங்கவிட்டார். நீரினை மேகத்துள் பொதிந்துள்ளார். அதன் நிறைவால் முகிலும் கிழிவதில்லை. தம் அரியணையின் முகத்தை மூடுகின்றார். முகிலை அதன்மேல் பரப்புகின்றார். நீர்ப்பரப்பின் மீது வட்டம் வரைந்து இருளுக்கும் ஒளிக்குமிடையில் எல்லை அமைத்தார். விண்ணின் தூண்கள் அதிர்கின்றன. அவர் அதட்டலில் அதிர்ச்சி அடைகின்றன. ஆழியை தம் ஆற்றலால் அடக்கினார். ராகாபை அழித்தார் அறிவு கூர்மையால். தம் மூச்சால் வான்வெளியை ஒளிர்வித்தார். தம் கையால் விரைந்தோடும் பாம்பை ஊடுருவ குத்தினார். ஓ, இவையாவும் அவர் தம் செயல்களின் விளிம்புகளே. எத்துணை மென்குரல் அவற்றில் கேட்கின்றது. அவர் தம் வல்லமையின் இடிமுழக்கத்தை அறிய யாரால் இயலும்?